வேண்டும் என்பதை எதிர்பார்த்துதான் அமைதி காக்கிறார். தடை இருப்பினும் அந்த தடையை தாண்டி அவர் வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பை பார்க்கிறார். அப்படியே அந்த சகோதரியும் தடையை தாண்டி வருகிறார். இப்பொழுது இயேசு, உன்னுடைய நம்பிக்கை பெரியது, ஆகவே உன்னுடைய விருப்பத்தின்படியே உனக்கு நிகழட்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். இந்த பகுதியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தோழிக்கு ஒரு அற்புதம் செய்தார் என்கிற அளவிலே நாம் சுருக்கி பார்த்து விடாமல், அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது, ஆனால் அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சியை இயேசு இங்கே முன்னெடுத்து அந்த தோழியை அழைத்து அந்த தோழிக்கு சமூக புரட்சியை கற்பித்திருக்கிறார் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்று சொல்வது கள யதார்த்தம். அங்கே இருக்கிற வழக்க சொல்லாடல் ஒரு பழமொழிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்திய சமூகத்திலும் கூட உயர உயர பறந்தாலும் ஊர்குருவி பருந்தாகாது என்பதும், புலி பசித்தாலும் புல்லை திங்காது என்பதும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை தக்க வைப்பதற்காக கற்பிக்கப்பட்ட பழமொழிகளாக பார்க்கிறோம். அப்படியானால் அது எது எதற்கான பழமொழி என்று பார்க்கும்பொழுது, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்று சொன்னார். எவ்வளவுதான் நீ படித்து வளர்ந்தாலும் ஒரு பார் பறையன் பார்ப்பனனாக முடியாது என்பதை சொல்வதாக நாம் அதை பார்க்கிறோம். புலி பசித்தாலும் புல்லை திங்காது என்று சொல்லும் பொழுது, எவ்வளவுதான் பசி எடுத்தாலும் ஒரு பார்ப்பனன் பறையன் வீட்டிலே பச்சை தண்ணி குடிக்க மாட்டான் என்பதை போன்ற ஒரு சொல்லாடலாக நாம் அதை பார்க்கிறோம். இதெல்லாம் சமூகத்தின் சாதியத்தை அல்லது ஏற்றத்தாழ்வுகளை தக்க வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பழமொழிகள். அதே போன்ற ஒரு பழமொழி தான் இங்கே இந்த இடத்துல பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்கிற வழக்கு சொல். அந்த வழக்கு சொல்லை இயேசு சொல்லுவதன் வழியாக அந்த வழக்கு இல்லை, அது தவறானது என்பதை உடைத்தெறிகின்ற ஒரு சூழலாக இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். ஆகவே சாதி சமயம் சாராத ஆன்மீக தேடலை, அரசியல் தேவையை இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தோழியின் வழியாக முன்னெடுத்து வைக்கிறார். தோழியும் போராடி பெற்றுக்கொள்கின்ற ஒரு போராளியாக தன்னை காட்சிப்படுத்துகிறார். இயேசுவும் அப்படியே உண்மையான ஆன்மீக செயல்பாட்டின் தேவையை இங்கே உணர்த்துகின்றார். உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு உயிரற்ற தேவையில் இருக்கின்ற மக்களை உயிரூட்டுகின்ற உண்மையான பகுத்தறிவின் செயல்பாட்டை, ஆன்மீகத்தின் செயல்பாட்டை முன்னெடுக்கிறார்களா அல்லது அவர்களுக்கான தன்னல அரசியலாக இது இருக்கிறதா என்பதை நாம் தான் சிந்திக்க வேண்டும். கள யதார்த்தத்தை புரிந்து அதற்கேற்ற தலைமைகளை நாம் ஏற்போம். கடவுள் நம்மோடு இருப்பாராக. ஆமென். அவர் முட்டாள்தனமாக கேட்கவில்லை. அவருடைய சமயம் சார்ந்து, அவருடைய சமய நெறிகள் சார்ந்து, அவருக்கு போதிக்கப்பட்ட போதனை அடிப்படையில் அவருக்கு அடுத்திருப்பவர் அவர் இனத்தை சார்ந்தவராகவே இருக்க வேண்டும் என்கிற புரிதலை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது.